இரவு வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். ஹிந்தி திணிப்பு மற்றும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு போன்ற பிரச்சினைகள் தொடர்பாக மத்திய அரசை tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இங்கு பொறியியல் மற்றும் மருத்துவ படிப்புகளை தமிழில் கற்பிக்க வேண்டுமென மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். மும்மொழி கொள்கைக்காக ரெய்டு, குழந்தைகளிடம் கையெழுத்தை வாங்கக்கூடாது என்று உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு சேகரிப்பதற்காக பள்ளி மாணவர்களிடம் வற்புறுத்தி கையெழுத்து வாங்கினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். சென்னை வேப்பேரியில் உள்ள அரசு உதவி பெறும் கல்லூரியில் தூய்மை பணியாளர் நியமனம் தொடர்பாக மேல்முறையீட்டு வழக்கில் தமிழக அரசுக்கு ரூபாய் 5 லட்சம் அபராதம் விதித்து சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டது. சர்வதேச மகளிர் தினம் மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஞானசேகரன் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். பெண்களுக்கு உரிமை விடுதலையை சாத்தியமாக்க உண்மையாக உழைப்போம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுக்கூட்டத்தில் கட்சி நிர்வாகியை முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji கன்னத்தில் அறைந்த சம்பவம் கட்சியினரிடையே சலசலப்பு ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் 8 சார்பதிவாளர்களை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சேலத்திலிருந்து ஏற்காடு செல்லும் மலைப்பாதையில் உள்ள 60 அடி பாலத்தின் அருகே துர்நாற்றம் வீசியுள்ளது. இந்த நிலையில் இரு காதலிகளுடன் சேர்ந்து முதல் காதலியை தீர்த்து கட்டிய காதலனால் பதற வைக்கும் பின்னணி வெளியாகியுள்ளது. தமிழைப் போலவே மற்றவர் தாய்மொழியையும் மதிக்கிறோம். ரூபாய் நோட்டில் உள்ள தாய்மொழியான தமிழை ஆட்சி மொழியாக்குவதை எது தடுக்கிறது என்று மத்திய பாஜக ஆட்சியாளர்களுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய சென்னை தொகுதியில் திமுக MP Dayanidhi Maran வெற்றி பெற்றது செல்லும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. tamilnadu சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 2 சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் தற்போது அளித்துள்ளார். CISF பிரிவில் அடுத்த 3 ஆண்டுகளில் 50,000 வீரர்கள் புதிதாக பணியில் சேர்க்கப்பட உள்ளதாக அதன் டைரக்டர் ஜெனரல் ராஜ் ரவீந்தர் சிங் பாட்டி தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கையை மையமாக கொண்டு வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று பாஜகவுக்கு சவால் விடுகிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக ஆழ்கடலில் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்கும் திட்டத்தை கைவிட வேண்டுமென மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்கள் ஆபத்தான நேரங்களில் காவல்துறையை எளிதாக அணுகும் வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்டோ ரிக்ஷாக்கள் மற்றும் வாடகை கார்களுக்கு காவல் உதவி QR குறியீடுகளை வழங்கியுள்ளார். 60 ஆண்டுகளாக இருமொழி கொள்கையை கடைபிடிக்கும் தமிழ்நாட்டின் மாணவர்கள் எந்த அளவில் கல்வித்தரத்தில் பிற மாநிலத்தவருக்கு குறைவாக இருக்கிறார்கள், உயர் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எந்த மாநிலத்தை விட பின்தங்கி இருக்கிறார்கள் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். மும்மொழி கொள்கையை எதிர்க்கும் முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்தில் தனியார் CBSE பள்ளிகளுக்கு தடை விதிப்பாரா என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
அனைத்து காய்கறிகளுக்கும் விலை நிர்ணயிக்கும் திமுகவின் வாக்குறுதி என்னவானது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்திட்ட முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் அதிமுகவிலிருந்து நீக்கி கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். தருமபுரி மாவட்டம் பொன்னாகரம் வனச்சரகம் ஏமனூர் வனப்பகுதியில் கடந்த வாரம் யானை வேட்டையாடப்பட்டு தும்பிக்கை தனியாகவும் உடல் எரிக்கப்பட்ட நிலையிலும் கண்டெடுக்கப்பட்டது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க தவறிய வனத்துறை அதிகாரிகள் இருவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மும்மொழி கொள்கையை ஆதரித்து பாஜக சார்பில் சென்னையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. கையெழுத்து வாங்குகிறேன் என வாங்கி கட்டி கொண்டு போய் இருக்கிறார்கள் என கனிமொழி மறைமுகமாக தாக்கி பேசியுள்ளார். ரூபாய் 6 கோடி வரி ஏய்ப்பு செய்து நகைக்கடை உரிமையாளர் பொள்ளாச்சியில் சிக்கியுள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்பு படை ஆண்டு விழாவில் உள்துறை மந்திரி அமித்ஷா பங்கேற்றுள்ளார். முதலமைச்சர் பிறந்தநாள் நிகழ்ச்சி சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடைபெற்றது. அப்போது தமிழிசை என பெயர் வைத்ததற்காக குமரி ஆனந்தன் வருத்தப்பட்டிருப்பார் என்று அமைச்சர் சேகர் பாபு பேசியுள்ளார். பிரதமர் மோடி வந்த பிறகுதான் தமிழில் தேர்வு எழுத முடிகிறது என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். tamilnadu பிடிவாதமாக இல்லை, மொழிக் கொள்கையில் தெளிவாக உள்ளது என்று மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். 2026 சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தில் ஹிந்தி திணிப்பை மையப்படுத்த தயாரா என்று பாஜகவுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார். வட மாநிலங்களில் மிகவும் விமர்சையாக கொண்டாடக்கூடிய பண்டிகை ஹோலி. இந்த பண்டிகையை திருப்பூரில் பணியாற்றும் தொழிலாளர்கள் தங்களது சொந்த மாநிலங்களுக்கு சென்று கொண்டாட வசதியாக திருப்பூர் வழியாக வட மாநிலங்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. கேரளத்தில் கொள்முதல் விலை நிர்ணயிக்கப்பட்ட போது அதே முறையை தமிழகத்திலும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்திய திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆன பிறகும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் பொது இடங்களில் உள்ள கொடி கம்பங்களை அகற்ற வேண்டும் என்ற தனி நீதிபதியின் உத்தரவுக்கு தடை கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டது. இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் 90% ஆண்களே முதல்வராக உள்ளதாகவும் பெண்களுக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் சென்னையில் நடந்த மகளிர் தின நிகழ்ச்சியில் கனிமொழி எம்பி தெரிவித்துள்ளார். அரக்கோணத்தில் நடைபெற்ற CISF ஆண்டு துவக்க விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியது குறித்து திருக்குறள் சொல்லி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். சென்னையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம், திமுக எம்பி ஜெகத் ரட்சகனின் மதுபான நிறுவனம் உள்ளிட்ட 25 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி ஆவணங்கள் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உலக மகளிர் தினம் நாளை கொண்டாடுவதையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரை பகுதியில் ஊர் கட்டுப்பாட்டை மீறிய குடும்பங்களை ஒதுக்கி வைத்த கிராமத்திற்கு ஆட்சியருக்கு மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மாயையான ஹிந்தி திணிப்புக்கு எதிராக அட்டை கத்தி சுற்றுவதை நிறுத்துங்கள் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் கே. அண்ணாமலை அறிவுறுத்தியுள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பான சூழல் என்றைக்கு ஏற்படுகிறதோ அன்றுதான் உண்மையான மகளிர் நாளாக அமையும். அத்தகைய நிலையை ஏற்படுத்துவதற்காக உழைக்க இந்த நாளில் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
தென்காசி மாவட்டத்தில் பெண்ணாக மாறுவதற்காக மர்ம உறுப்பை கத்தியால் அறுத்ததில் அதிக இரத்தப்போக்கு காரணமாக திருநங்கை ஒருவர் பலியானார். இந்த சம்பவம் தொடர்பாக 2 திருநங்கைகள் கைது செய்யப்பட்டனர். இந்த பரபரப்பு சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். நெல்லையில் சிறுவனின் மூச்சுக்குழாயில் சிக்கிய ஆணியை நவீன முறையில் அகற்றி அரசு மருத்துவர்கள் சாதனை புரிந்தனர். ரெட்புல் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் சார்பில் tamilnadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் ஆதரவுடன் சென்னை தீவுத்திடலில் அடுத்த மாதம் 12ஆம் தேதி கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் சாகச நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. நான் உயிரோடு இருக்க காரணம் என் கணவர்தான், வதந்திகளை பரப்பாதீர்கள் என்று பாடகி கல்பனா தெரிவித்துள்ளார். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் திமுகவினர் கலேபரத்தை உண்டாக்கியுள்ளனர். போராட்டத்தை விட்டு கடலுக்கு சென்ற 14 மீனவர்களை மீண்டும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்தது. மதுரையில் வரும் ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்போவதாக இந்து முன்னணி அறிவித்துள்ளது. பிரதமர் மோடி குறித்த சர்ச்சைக்குரிய கேலி சித்திரத்தை நீக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் விகடனின் இணையதளம் முடக்கப்பட்டதை நீக்கும்படி மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோடை காலத்தில் தர்பூசணி போன்ற பழங்களை சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். தகிக்கும் வெயில் காரணமாக கட்டுமான தொழிலாளர் வேலை நேரத்தை மாற்ற அறிவுறுத்தியுள்ளனர். அரக்கோணத்தில் சைக்கிள் பேரணியை மத்திய மந்திரி அமித்ஷா இன்று தொடங்கி வைத்தார். வாகன நெரிசலை குறைக்க நடவடிக்கையாக வாகன நிறுத்த வசதி இல்லாத ஹோட்டல்களை போக்குவரத்து போலீசார் கணக்கெடுத்தனர். போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையை வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது பேசி முடிக்க வேண்டுமென தொழிற்சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். சென்னை கடற்கரை எழும்பூர் இடையே 4வது பாதையில் ஆய்வு நடைபெற உள்ள நிலையில் வைகை, பல்லவன், செந்தூர் விரைவு ரயில் உட்பட 20 விரைவு ரயில்களின் சேவையில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. எம்ஜிஆர் நகரில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்ற தமிழிசை சவுந்தரராஜனை 2 மணி நேரத்துக்கு மேலாக போலீசார் சிறைப்பிடித்தனர். அவரை விடுவிக்க கோரி பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாநகராட்சிக்கு வரவேண்டிய சொத்து வரி, குடிநீர் வரி, கடை வாடகைகள் உள்ளிட்ட வரி வகைகளின் பாக்கி கோடிக்கணக்கான ரூபாய் நிலுவையில் உள்ளதால் வரி பாக்கி செலுத்தாத வீடு, உணவகம் முன் கடலூர் மாநகராட்சி அதிகாரிகள் பொக்லைன் இயந்திரம் மூலம் வியாழக்கிழமை பள்ளம் தோண்டினர். தமிழகத்துக்கு இருமொழி கொள்கையே சிறந்தது, ஹிந்தி மொழியை திணிக்கும் முயற்சியை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கை தொடர்பாக முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் தான் படித்த பள்ளிக்கு 2,15,00,000 ரூபாய் செலவழித்து பல்வேறு அடிப்படை கட்டமைப்பு பணிகளை செய்து கொடுத்துள்ள சென்னை தொழிலதிபர் ஒருவருக்கு பாராட்டுகள் குவிகின்றன. காட்டு யானைகள் நடமாட்டம் இருப்பதால் கொடைக்கானல் பேரிஜம் பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் வியாழக்கிழமை தடை விதித்தனர். மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் டெல்லி அணிக்கு எதிராக குஜராத் பந்து வீச்சுக்கு தேர்வானது. இந்திய கால்பந்தின் மோசமான நிலைமையை குறிப்பதாக சுனில் சேத்ரியின் வருகையை லெஜெண்டரி கால்பந்து வீரர் IM Vijayan விமர்சித்துள்ளார். IPLிற்கு 2 டிக்கெட் வாங்கினால் ஜெர்சி இலவசம் என்று அறிவிப்பு வெளியானது.
தங்கம் விலை இன்று சற்று குறைந்தது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 240 குறைந்து ஒரு சவரன் 64,240 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 8,030 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. தமிழகத்தில் வரும் 10ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.